ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது dhana adupangarai channel. நம்ம சேனலில் அமாவாசை அன்னைக்கு சாமி கும்பிட்ட வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதில் எங்கள் அக்காவோட பேத்தி விளையாண்டது இது எல்லாத்தையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெளிச்சம் தெரியல.
நிமிந்து பாரு பப்புக்குட்டியே.
அம்மா பாரு, அம்மா அப்பா பாரு, அப்பாய் பாரு, அப்பாய் பாரு.
குமிச்சுக்கிறாளே.
இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு அக்கா கேக்குறாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லு.
சாமி கும்பிட்றதுக்காக ஒரு கச்சாயம் செய்ய போகிறோம், இனிப்பு கச்சாயம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரவை 1/4 கிலோ, கொஞ்சம் ரவை ஊற வைக்கணும். அதுக்காக ரவை, மைதா 1/4 கிலோ, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி நம்ம நுணுக்கி வச்சுக்கலாம், ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான சர்க்கரை நான் வந்து 2 கப்பு போட்டேன். சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவோம் அப்படின்றதுனால 2 கப்பு போட்டேன். அதாவது 400 கிராமு. நீங்கள் வந்து அதிகமாக வேணுனாலும் போட்டுக்கலாம், இல்லை இதை விட கம்மியாக வேணுனாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம் ஃபஸ்ட்டு. இது செய்யும்போது எங்கள் குட்டி பாப்பா செஞ்ச சேட்டை தாங்க பெரிய சேட்டையாக இருந்துச்சு. அதை இதையும் போய் எடுக்கிறது அப்படி இப்படின்னு பண்ணிகிட்டு இருந்தா. சோடா மாவு, இட்லிக்கு போடுற சோடா மாவு கொஞ்சமாக போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பரான இனிப்பு கச்சாயங்க ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் இது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சாயந்தரம் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தால் ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு ஸ்நாக்ஸு. இதில் வந்து பழம் கூட போடுவாங்க, தேவைப்பட்டால் பழமும் நம்ம போட்டுக்கலாம். நாங்கள் சும்மா ஒரு பழம் மட்டும் போட்டோம். ரொம்பவும் தண்ணியாட்டமும் இருக்கக்கூடாதுங்க. ஓரளவுக்கு இட்லி மாவு அளவுக்கு பதத்துக்கு இருந்தால் போதும். அப்படி ரொம்ப தண்ணியாட்டம் போய் கொஞ்சம் ரவை கலந்துக்கலாம். போண்டா போடுற மாதிரி போடணுங்க. நம்ம ஊற வச்சிடலாம். பழம் வேணுன்னா போட்டுக்கலாம். பழம் டேஸ்ட்டு பிடிக்காதவங்க போடாமல் கூட விட்டுடலாம்.
இது அப்படியே ஊறட்டுங்க. ஊறி நாங்கள் போட்டு எடுத்துட்டோம். இப்போ அடுத்தது சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். பாருங்கள், இலையெல்லாம் போட்டாச்சு.
ஆமா, எப்படி சாப்பிடுவ?
சாமி கும்பிட்டு காக்காய்க்கு வச்சுட்டு சாப்பிட்றதாங்க. இந்த வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
என்ன வச்ச சாமி? நல்லா கை பூரா சத சதன்னு.
உடம்பு.
மூஞ்சி எனக்கு.